Hi hello friends, welcome to Keep Saving YouTube channel. நான் உங்கள் ரேவதி பேசுகிறேன். நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நான் சூப்பராக இருக்கேன். என்னது, என் பணம் தானாக வளருதா? எப்படிங்க நம்ம பணம் தானாக வளரும்? கூட்டு வட்டியோட மேஜிக் இருந்தால் கண்டிப்பாக நம்ம பணம் தானாக வளருங்க. நீங்கள் பண்ணக்கூடிய இப்போ ஒரு சின்ன முதலீடு உங்களுடைய கூட்டு வட்டியோட மேஜிக்கால் பெரிய லாபம் உங்களுக்கு கிடைக்குங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் உங்கள் பணத்தை எப்படி நீங்கள் எதிர்பாராத வேகத்தில் வளர செய்வது, அதுவும் மேஜிக் ஒன்றும் இல்லைங்க, கூட்டு வட்டியோட மந்திரம் தாங்க. சாதாரண வட்டிக்கோ கூட்டு வட்டிக்கோ என்ன வித்தியாசம் இருக்குது? கூட்டு வட்டினா என்ன? நாம் கூட்டு வட்டியில் இப்போ பண்ணக்கூடிய ஒரு சின்ன முதலீடு கூட எப்படி வேகமாக வளருது? கூட்டு வட்டியை ஏன் நாம் சக்தி வாய்ந்த கருவின்னு சொல்கிறோம்? கூட்டு வட்டி எங்கெங்கெல்லாம் நம்மளுடைய முதலீடை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஸோ வாங்க எல்லாத்தையும் நம்ம விரிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா, நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது இந்த வீடியோவில் டவுட்ஸ் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவேன். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். நாம் எல்லாருக்குமே வந்து நம்மக்கிட்ட இருக்க பணத்தை பெருக்கணும் தான் ஆசைப்படுவோம் இல்லையா? அப்படியே பணத்தை வச்சுட்டு இருந்தால் யாருக்காச்சும் பிரயோஜனம் இருக்குமா? அந்த பணம் நல்லா அப்படியே பெருகிட்டே போகணுங்க. இப்போ வைக்கிற ஒரு சின்ன செடி தான் அப்படி நாளடைவில் அந்த செடி வந்து மரமாகி நமக்கு காய் பழம் இந்த மாதிரி எல்லாமே கொடுக்கும் இல்லைங்களா? அதே மாதிரி தான் இந்த கூட்டு வட்டிங்க. நாம் எல்லாருமே வேலைக்கு போகிறோம். ஆனால் ஒரு விஷயம் நமக்கு தெரியுமா? நீங்கள் தூங்கும்போது கூட உங்கள் பணத்தை உங்களுக்காகவே வேலை செய்ய வைக்க முடியுங்க. நீங்கள் நிறைய சம்பாதிச்சாலோ இந்த கூட்டு வட்டியோட மேஜிக்கை நீங்கள் கண்டிப்பாக உணரணும். ஆமாங்க, இது உண்மைதாங்க. அது எப்படி நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் நம்ம விளக்கமாக பார்க்கலாம். இதுக்கு பேர் தான் கூட்டு வட்டி. இப்போ கூட்டு வட்டினா என்னன்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் நான் கொடுக்குறேங்க. கூட்டு வட்டியை புரிஞ்சுக்கணும்னா நீங்கள் ஒரு சின்ன உதாரணம் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டே ஆகணும். நீங்கள் உங்கள் தோட்டத்தில் ஒரு சின்ன மாங்கொட்டையை நீங்கள் நடுறீங்கன்னு சொல்லி வச்சுக்கலாம். அது வளர்ந்து ஒரு பெரிய மரமாகி நிறைய மாம்பழங்கள் நமக்கு கொடுக்குது. அந்த மாம்பழத்தை நாம் எடுத்து அதில் இருக்க விதையை மட்டும் தூக்கி போடாமல் திரும்பவும் அதே தோட்டத்தில் நாம் நட்டு வைக்கிறோம். இப்போ என்ன நடக்கும்? உங்களுக்கு இன்னும் நிறைய மாமரம் கிடைக்கும் இல்லைங்களா? அந்த மாமரத்துலேருந்து நிறைய பழங்கள் கிடைக்கும். இதுதாங்க கூட்டு வட்டி. ஸோ சாதாரண வட்டிக்கோ கூட்டு வட்டிக்கோ இதுதான் டிஃப்ரெண்ட். சாதாரண வட்டினா நீங்கள் போட்ட பணத்துக்கு மட்டும்தான் வட்டி வரும். ஆனால் கூட்டு வட்டினா வட்டிக்கு வட்டி வருங்க. ஸோ கூட்டு வட்டியோட மேஜிக்கை நாம் எப்படி உணரலாம் சொல்லிட்டு நான் உங்களுக்கு பின்னாடி சொல்கிறேன். அடுத்து ஒரு சிறிய முதலீட்டை எப்படி ஒரு பெரிய செல்வமாக்குறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. இப்போ நம்ம ஒரு கணக்கு போடலாமா? இப்போ நீங்கள் 1000 ரூபாய் முதலீடு செய்கிறீங்க அப்படின்னு சொல்லி வச்சுக்கலாங்க. உங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு வட்டி வந்து 10% வந்து நமக்கு வட்டி கொடுக்குறாங்க. இப்போ மொதல் வருஷம் நமக்கு எவ்வளோ கிடைக்கும்? நம்ம 1000 ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணியிருப்போம். நம்மளுடைய வட்டி வந்து 10%. அந்த 1000 ரூபாய்க்கு வந்து 10% போடும்போது நமக்கு எவ்வளோ கிடைக்கும்? 1100 ரூபாய் கிடைக்குங்களா? இதே ரெண்டாவது வருஷம் இப்போ அந்த 1000 ரூபாய்க்கு மட்டும் நமக்கு வட்டி கிடைக்காதுங்க.
அந்த 1100 ரூபாய்க்கு நமக்கு சேர்ந்து தான் வட்டி கிடைக்கும். இப்போ மொத்தம் எவ்வளவு? 1210 ரூபாங்களா? இப்போ மூணாவது வருஷம் நமக்கு இந்த முறை வந்து அந்த 1210 ரூபாய்க்கு மட்டும் வட்டி போட மாட்டாங்க. இப்போ நமக்கு மொத்தமாக 1331 ரூபாய் கிடைக்குங்க. பார்த்தீங்களா, ஒவ்வொரு வருஷமும் உங்கள் பணம் எப்படி வளர்ந்துக்கிட்டே போகுது பார்த்தீங்களா? இதுக்கு காரணம் நீங்கள் சம்பாதிச்ச வட்டியும் மறுபடியும் உங்களுக்கு அது முதலீடாகி அதுக்கும் சேர்த்து நமக்கு வட்டி கிடைக்குதுங்க. இதுதான் நம்மளுடைய பணத்தை பெரிய செல்வமாக்கிறதுக்கு உதவக்கூடிய ஒரு மந்திர கருவினே நாம் சொல்லலாங்க. ஏன் கூட்டு வட்டி வந்து ஒரு சக்தி வாய்ந்த கருவின்னு உங்களுக்கு தெரியுமா? இப்போ உலக புகழ்பெற்ற விஞ்ஞானி ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் என்ன சொன்னார் தெரியுங்களா? கூட்டு வட்டி என்பது உலகின் 8வது அதிசயம். இதை நாம சும்மா சொல்லலைங்க. கூட்டு வட்டியோட 2 ரகசியங்கள் இருக்கு. என்ன தெரியுங்களா? நேரம் மற்றும் தொடர் முதலீடு. எவ்வளோ சீக்கிரமாக நம்ம முதலீட்டை ஆரம்பிக்கிறோமோ அவ்வளவு அதிகமாக நமக்கு லாபம் கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் கண்டினியூட்டியான இன்வெஸ்ட்மெண்ட் நாம் இருக்கணும். கண்டிப்பாக இதுதான் கூட்டு வட்டியோட ரகசியம். நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய சின்ன வயசுல இருந்தே இந்த கூட்டு வட்டியோட பலனை நீங்கள் அடையணும்னா இப்போ இருந்தே உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணுங்க. சின்ன வயசுல நீங்கள் ஒரு சின்ன தொகையை முதலீடு செஞ்சால் கூட நீண்ட காலத்துக்கு அது ஒரு பெரிய தொகையாக உங்களுக்கு மாறி வருங்க. சரிம்மா, கூட்டு வட்டியை பற்றி சொல்லிட்டேன். இந்த கூட்டு வட்டி எப்படி நமக்கு பயன்படுத்துவது, இந்த கூட்டு வட்டி நமக்கு எங்கெங்கெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாங்களா? ஃபிக்ஸ்டு டெபாசிட்டுங்க. நம்மளுக்கு போஸ்ட் ஆஃபீஸ்லேயும் சரி பேங்க்லேயும் சரி நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஃபிக்ஸ்டு டெபாசிட். ஸோ இது ஒரு நீண்ட கால நமக்கு லாபம் தரக்கூடிய ஒரு முதலீடுங்க. இது ஒரு பாதுகாப்பான இன்வெஸ்ட்மெண்ட்டும் கூட. அடுத்து நமக்கு அஞ்சலக திட்டங்கள், போஸ்ட் ஆஃபீஸ் ஸ்கீமுங்க. அதில் பிபிஎஃப்னு சொல்லக்கூடிய ஒரு சூப்பரான ஸ்கீம் இருக்குது. இது கூட கூட்டு வட்டியில் தாங்க நமக்கு ரொட்டேட் ஆகிட்டுருக்கு. ஸோ நீங்கள் இந்த பிபிஎஃப் ஸ்கீமை பற்றி ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்கணுன்னா மேலே நான் ஐக்கார்ட்லையும் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் நான் வீடியோ லிங்க் கொடுத்துருக்கேன். ஸோ கண்டிப்பாக நீங்கள் பிபிஎஃப் பற்றி தெரிஞ்சுக்கணும்னு விருப்பம் இருக்கிறவங்க அந்த வீடியோவை கிளிக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிபிஎஃப் பற்றி ஃபுல் எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோ நான் கொடுத்துருக்கேன். ஸோ பிபிஎஃப்னு சொல்கிறது ஒரு 15 வருஷம் ஸ்கீமுங்க. நெக்ஸ்ட்டு உங்கள் தேவைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் முதலீடை தேர்ந்தெடுத்து சீக்கிரமாக வந்து சேமிக்க ஆரம்பியுங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து கூட்டு வட்டியோட மந்திரம் உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். இனிமேல் உங்கள் பணத்தை நீங்கள் சேமிக்கும் போதோ முதலீடு செய்யும் போதோ இந்த பணம் நமக்கு இன்னொரு பணத்தை சம்பாரித்து தருமான்னு யோசியுங்க. உங்கள் நிதி எதிர்காலம் உங்கள் கையில் தாங்க இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் இந்த கூட்டு வட்டியோட மேஜிக் மந்திரத்தை அவங்களும் என்ஜாய் பண்ணட்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.